Hello viewers, நம்ம ரமேஷ், welcome to Vijay Smita and welcome to another videos. Another video சொல்றது நம்மளுடைய part two video Ramkumar brother அவருடைய பேட்டி, குமுதம் ரிப்போர்ட்டர் கொடுத்த பேட்டியோட கண்டினியூட்டி வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் சில கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில் என்னுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போவோம். என்ன சேனல் ஃபஸ்ட் டைம் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்புறம் நிறைய தளபதி ஃபேன்ஸுக்கு போய் ரீச் ஆகும். அண்ட் ஆஃப் கோர்ஸ் இது தளபதி ஃபேன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணி ஆகணும். சரி, நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசியிருக்காரு, என்ன கேட்டிருக்காரு அப்படின்றத லைட்டாக பார்த்துட்டு அப்படி உள்ள வரும், பார்க்கலாம்.
அருமையான பாயிண்ட் வந்தீங்க. ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் ஒரே நைட்ல சேர்ந்திருக்காங்க.
ம்.
மூணு நாள் நீங்க டைம் கொடுத்தீங்க. படுத்தி திரு விஜய் அவர்கள் மூன்று நாட்கள் இல்ல, பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். இரண்டு நாட்களில் இத்தனை பேர் ஏங்க?
தமிழகத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி வந்து என்ன சொன்னார் தெரியுங்களா?
ம்.
வாக்காளர் இந்த புதிய வாக்காளர் இதை பிரிக்கும் போது என்ன சொன்னார்னா, அடுத்த டேர்ம்ல வரக்கூடிய, அதாவது அடுத்த ஓட்டு போடுறவங்களுக்கும் நம்ம இப்பவே கொடுக்குறோம், காரணம் அவங்களுக்கு அடுத்த டைம் எலிஜிபிள் ஆயிடும் அப்படிங்கனால கொடுக்குறோம் அப்படின்னு.
ஆமா. ம்.
பதினெட்டு வயது பூர்த்தியாகாதவர்களே நிறைய பேர்
இல்ல.
ஓகே கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் உங்களுடைய அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மூணு நாளில் ஐம்பது லட்சம் பேரை சேர்த்துட்டீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, இது வந்து எப்படி சரியான தரவு அப்படின்னு அவர் கேள்வி வைக்கிறார். ஏன்னா அதற்கு காரணமாக எலெக்ஷன், அதாவது அந்த எலெக்ஷன் கமிஷன்லேருந்து இன்னும் அந்த அதிகாரி வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்களுக்கு நாங்கள் வந்து ஓட்டு உரிமை கொடுத்துட்டோம், ஏன்னா அவங்க அப்போ தான் அடுத்த அந்த தேர்தல் ரொம்ப அவங்களால வாக்கு போட முடியும் அப்படின்றத முன்னாடியே கொடுத்துட்டோம், அதில் என்ன ரிஜிஸ்டர் ஆகலையா, அப்புறம் எப்படி நீங்கள் ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, அறுபது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு புருடா அடிக்கிறீங்களா அப்படின்றது தான் அவருடைய பாயிண்ட் ஆஃப் கொஸ்டின். அங்கே டேட்டா, அதாவது டேட்டா வந்து நம்ம சும்மா வாயில் வேணால் போய் சொல்லாமல் ஒழிய ஒரு சிஸ்டம், அதாவது ஒரு ஆப்போ ஒரு பாட்டோ அது வந்து டேட்டா போய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் அன்னைக்கு வந்து மீடியாவில் ஒரு பீக் அப்படின்னு சொல்லலாம், மீடியாவோட ஹைலைட்டுன்னே சொல்லலாம். தளபதி அவர்கள் அந்த ஆப் ரிலீஸ் பண்ணோடனே ஒரே நாளில் அந்த ஆப் பிளாக் ஆனது. பிளாக் ஆனது மீன்ஸ் என்ன, அவ்வளோ பேர் உறுப்பினர் சேர்க்கை இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அப்ளை பண்ணதில் ஓடிபி ஜென்ரேட் பண்ண முடியாமல் வாட்ஸ்அப்பே ஸ்டக்காகி நின்னதை நம்ம பார்த்தோம், புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Telegram ஸ்டக் ஆச்சு. ஸோ இது எல்லாமே அடுத்த நாள் Telegram வந்து கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறமா வாட்ஸ்அப்புக்கு வேறு ஒரு நம்பரை சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு டெக்னிக்கல் டிஃபால்ட். ஏன்னா நம்மளுடைய பாட்டு அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை, குறிப்பிட்ட பேரை இவ்வளோ நேரத்தில் ஜென்ரேட் பண்ண முடியும், இவ்வளோ கார்டை ஜென்ரேட் பண்ண முடியுன்ற ஒரு கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா அதற்கு மேலே உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்டக் ஆகிறது வந்து சகஜமான விஷயம். ஸோ அது நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்படின்னும் போது இதில் வந்துட்டு ஒரு மூணு நாளில் ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க, ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து மற அது வந்து போய் கிடையாது. பட் இன்னொரு கொஸ்டின் நீங்கள் கேட்டீங்க, இதில் பதினெட்டு வயசு கீழே இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்கள் கணக்கு எடுத்தால் நீங்கள் ஐம்பது லட்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. மேபி இந்த ஐம்பது லட்சம் பேரில் அந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்களும் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. பட் இதில் எத்தனை பேருக்கு உறுப்பினர் கார்டு கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுக்கு மேலே இருக்கிற ஆட்கள் அப்ளை பண்ணும்போது அவங்களோட டேட்டாஸ் அந்த பாட்டில் கிடையாது. ஸோ அப்போ அவங்க அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பாட் என்ன ரிப்ளை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தரவு எங்களிடத்தில் இல்லை, இருந்துச்சுன்னா உங்களுக்கு வித்தின் ஃபைவ் செகண்ட்ஸில் உறுப்பினர் கார்டு வந்துடும். பட் அந்த தரவு இல்லைன்னா நீங்கள் ஓட்டர் கவுன்சிலில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி உங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கி நம்பர் கொடுங்க. ஏன்னா ஓட்டர் ஐடி நம்பர் போட்டு தான் இந்த உறுப்பினர் கார்டை வாங்குகிறோம். எதில்? தமிழக வெற்றி கழகத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து வேறு எந்த கட்சிக்கிட்டுமே கிடையாது. ஓட்டர் ஐடி கொடுத்து உறுப்பினர் ஆகிறது அப்படின்றது. ஃபார்ம் கொடுப்பாங்க, அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுவோம், பேர், ஜாதி, லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணிவிட்டு நம்ம வந்து உறுப்பினர் ஆவோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நீ என்ன ஜாதின்னு தெரியும், நீ எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியும், நீ உனக்கு என்ன செஞ்சால் நீ எனக்கு ஓட்டு போடுவ அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே நீ உறுப்பினர் ஃபார்ம் கொடுத்து என்ட்ரி போடும்போது தெரியும். பட் இதில் வந்து ஓட்டர் ஐடி வச்சு தான் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னும் போது இதில் ஓட்டர் ஐடி பேர் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வார்டு எண்ணு வருது, எந்த பூத்தில் நம்ம போட போகிறோன்ற அந்த ஏரியா வருது, இதுதான் வருது ஒழிய இதில் நம்ம ஜாதியோ மதமோ, மதம் ஆஃப்கோர்ஸ் மேபி இருக்கலாம், பேரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், நமக்கு மதம் இல்லை இல்லை பட் பேரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மற்ற விஷயங்கள் வந்து இதில் கிடையாது. ஸோ அப்போ இது மாதிரி ஒரு ஜென்ரிக்காக எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஓட்டர் ஐடியில் மூலியமாக அப்ளை பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்கே நீங்கள் பாராட்டு பண்ணணும். ஆனால் அதை நீங்கள் குற்றமாக வந்து திரிக்கிறீங்க. நாங்கள் வந்து பொய் சொல்கிறோம், தமிழக வெற்றி கழகம் வந்து இவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்க, உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்னு பொய் சொல்கிறாங்கன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சமாக மனசாட்சி இல்லை, மனசாட்சி வச்சு பேசுங்கண்ணா.
ஒன்றரை கோடி பேர் தொண்டன் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
சொல்லுங்க.
அதிமுக ரெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க ரெண்டு கோடினா தமிழ்நாட்டுல கூட எட்டு கோடி பேர் எத்தனை பேர் தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி இதுல எந்த மொத்தமே ஆறு கோடி பேர் வாக்காளர்கள்னா திரு விஜய் அவருடைய இலக்கு என்ன?
ஏங்க நாங்க வந்து தாண்டி கேக்குறோம், நின்னு இருக்கோம்.
இல்லைங்க, எம்எல்ஏ வாங்க வாங்க, திரு விஜய் அவர்களை நிக்க சொல்லுங்க.
உள்ள உள்ளாட்சி தேர்தல் எங்க நீ எப்போ எங்க
பெரிய ஆசையா இருக்கு. நீங்க வர்றவங்க எல்லாமே முதலமைச்சர் முதலமைச்சர்னு சொல்லி வருகின்ற போது அந்த அரசியல்ங்கிறது மக்களுக்கு ஆற்றக்கூடிய பணி தானே.
டார்கெட் அதுவா தான். ஆமா,
ஆமா, அந்த பணிக்கு பதிலா நீங்க என்ன உங்களுடைய வேட்டையை ஓ முதலமைச்சர் அப்ப நம்ம வந்து சிஎம் முதலமைச்சர் அப்படியா?
அப்படி எல்லாம் கிடையாது.
இப்போ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இதில் பியூர் வைத்தறிச்சல் கிளியராக தெரியுது. இவங்களுக்குலாம் வந்து அவர் சொல்கிறார் பாருங்க, ஏடிஎம்கே ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்ன்றாங்க, டிஎம்கே ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்ன்றாங்க, மற்றவங்க இன்னொரு கட்சிங்களாம் ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்ன்றாங்க, நீங்களும் ரெண்டு கோடி பேர் டார்கெட்ன்றீங்க. இவ்வளோ எட்டு கோடி தமிழ் தமிழ்நாடு மக்கள்ல எவ்வளோ பேர் தான் நீங்கள் வந்து எல்லாரும் ஆள் ஆளுக்குன்னு சொன்னீங்கன்னா எப்படி இது எப்படி சாத்தியம், யார் சிஎம் அப்படின்ற மாதிரி அவரே கன்ஃபியூஸ். நான் என்ன கேட்குறேன், எங்கள் அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய இலக்கு வந்து ரெண்டு கோடி பேர், ஓகேவா? அந்த ரெண்டு கோடி பேரையும் நாங்கள் உறுப்பினராக ஆக்குறோம் அப்படின்னா அந்த ரெண்டு கோடி பேர்லையும் வாக்காளர்களாக இருப்பாங்களா அப்படின்றது வந்து அது அடுத்த கட்டம். ஏன்னா இது வந்து ஓட்டர் ஐடி மூலியமாக நீங்கள் உறுப்பினர் ஆகிறனால இதில் வந்து டிஎம்கேல இருக்க வேணுக்குனே கூட இதில் சேரலாம், ஏடிஎம்கேல இருக்க வேணுக்குனே கூட இதில் சேரலாம், சேர்ந்து காலை வரலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதற்காக யார் வேணால் இதில் சேர்ந்து கட்சியிலேருந்து கொலப்படி பண்ணுறது கூட செய்வாங்க, எல்லா சான்ஸுமே இதில் இருக்குது. இருந்தாலும் இந்த வாக்காளர் அட்டை மூலியமாக நம்ம சேரும்போது நமக்கு கரெக்டான டேட்டா கிடைக்கும், எத்தனை பேர் நம்மளுடைய கட்சியில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அப்போ அந்த உறுப்பினர் அந்தந்த தொகுதியில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்தந்த தொகுதியில் இருக்க த தேர்ந்தெடுத்த தலைவர்கள் வந்து அந்த க அமைப்பா அந்த அமைப்பாளர்களோ இல்லை அந்த க உறுப்பினர்களையோ கட்டமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இவன் எந்த கட்சியை சார்ந்தவன், இவன் அந்த கட்சியை சார்ந்தவன், வேணுங்கனே வந்து சேர்ந்திருக்கானா அப்படின்றதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஃபார்மை கொடுத்து பண்ணோம்னா தெரியாது. இப்போ ஏடிஎம்கேலையும் டிஎம்கேலையும் நீங்கள் இத்தனை கோடி மக்கள் இத்தனை கோடி மக்கள் இருக்காங்கன்றது நம்ம ஓட்டு போட்ட அந்த சதவீதத்தை வச்சு தான் நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் ஓட்டு போடுறதுக்கே ஒரு டார்கெட் வச்சிருக்கோம், இவ்வளோ பேர் சேர்ந்தா இவ்வளோ ஓட்டு போட்டால் நமக்கு இவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு, புரியுதுங்களா? ஸோ அப்போ இது வந்து ஸ்ட்ராட்டஜி பிளான். இந்த இந்த அளவுக்கு எங்களுக்கு ரெண்டு கோடி மக்கள் இருந்தால் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் அவங்க நினைக்கிற விஷயம், தலைவர் விஜய் அவர்கள் அந்த கட்சியோட தலைவர் நினைக்கிற விஷயம் நடக்கும். அவர் போய் உட்கார வேண்டிய இடத்துக்கு போய் உட்கார முடியும். ஸோ இதில் டார்கெட் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா இவர் என்ன சொல்றாரு பாருங்க, நான் நீங்கள் வந்தால் சிஎம் தான் வருவீங்களா, ஏன் நான் வரக்கூடாதான்னு கேட்குறேன். ஏன் நீங்கள் கவுன்சிலர் எம்எல்ஏ வர மாட்டீங்க? நான் அது என்னடா உங்களுக்கு தமிழக ஒருத்தன் வந்து சிஎம்மாக உட்காரணும்னு ஆசைப்பட்டா மட்டும் உங்களுக்கு வலிக்குதா? உங்களுக்கு எந்த இதில் வலிக்குதுன்னு நான் கேட்குறேன். ஏன்னா கேரளாலேருந்து வந்து சிஎம் உட்காரணும்னு ஆசைப்பட்டா ஓட்டு போட்டு உட்கார வைப்பீங்க. இந்த பக்கம் தெலுங்கு ஸ்டேட்லேருந்து வந்து உட்காந்து சிஎம் ஆசைப்பட்டா ஓட்டு போட்டு வைப்பீங்க. கன்னடாலேருந்து நான் வந்து சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு உட்கார வைப்பீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் கவுன்சிலராக நிற்கணுமா, அப்புறமா வந்து எம்எல்ஏக்கு வரணுமா, அப்புறமா வந்து அடுத்த பொசிஷனுக்கு வரணும், அதுக்கப்புறமா நாங்கள் சிஎம். எதுக்கு? ஏன் டேரெக்டாக சிஎம்க்கு வரணும்னு ஆசைப்படக்கூடாதா? பட்டுறது என்ன தப்பு? உங்களுக்கு என்ன காண்டாது? எங்களுடைய இலக்கு அப்படின்றது வேற லெவல். அந்த லெவல் இலக்கை நோக்கி தளபதி அவர்கள் போறாரு. உனக்கு வைத்தறிச்சலாக இருக்குன்னா, ஆமாம் எங்களுக்கு வைத்தறிச்சலாக இருக்கு, நீங்கள் இப்படி வந்து ஒரே நாளில் இத்தனை உறுப்பினர்லாம் சேர்க்கறது எங்களுக்கு காண்டாகுது அப்படின்னு ஒத்துக்குங்க. நீங்கள் வலிக்காத மாதிரியே நடிப்பீங்களா, எங்களுக்கு வலிக்கணுன்றதுக்காக கேள்வி கேட்பீங்களா? அது எப்படி நாங்கள் ஒத்துக்க முடியும்? அதெல்லாம் எங்கள் வேலைக்கு வராது. எங்களுடைய நோக்கம் வேறு. அப்போ அந்த மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் நடக்கும். அது எல்லாமே உண்மைதான். நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ இந்த கேரளாவில் போகிறாரு, கேரளாவில் என்ன நாலு நாளாக இருக்கார், நாலு நாளாக கூட்டம்ப்பா, நாலு நாளாக பசங்க அப்படி நின்று கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அவர் சொன்ன டைலாக் தான், நம்ம சேர்க்குற கூட்டம் இல்லை, இது தானாக சேர்ற கூட்டம். அன்பை பார்த்து, அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து, அவருடைய செயல்களை பார்த்து மக்கள் வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அப்போ உறுப்பினர் சேர்க்கை அப்படின்றது நீங்கள் நல்ல வேலை ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கிங்க. ஓட்டர் ஐடி போட்டு உறுப்பினர் கார்டு எடுக்கும்போது இப்போ இருக்க எங்கர் ஜென்ரேஷனுக்கு கார்டு கிடைக்க மாட்டேங்குது. Because அந்த டேட்டா இல்லை. அந்த டேட்டாவும் இருந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு உறுப்பினர் கார்டு வித் நேம் வார்டு எல்லாம் போட்டு வந்திருக்கும். நீங்கள் காலி சொல்ற, டேய் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் உங்களால் என்ன சொல்கிறது, வயிற்றுச்சல்ல வயிற்றுச்சல்ல வாந்தியத்தை செத்துருவீங்க.
நோக்கம் என்னன்னா, இதுக்கு பின்னாடி நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கான விடைக்கு தான் நான் உங்களை வந்து நீங்க பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன்.
சொல்லுங்க, கேளு கேளுங்க கேளுங்க.
யார் வேணா சேரலாம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப அந்த ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்திருக்காங்க இல்லைங்களா? இப்ப ஜாஃபர் சாதிக்கை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம் பாத்தீங்களா?
ஆமா.
ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. அவர் வந்து திமுக ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தார். அவர் ஆளை கூப்பிட்டு நேரா போய் பார்த்து இவர் அறிமுகமாகி ஒரு எம்பி மூலியமா அறிமுகமாகி அவர் போய் சேர்ந்திருக்காங்கலாம் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இப்ப யாரு தெரியாதுன்னா அதுல எத்தனை பேர் வந்து கஞ்சா வியாபாரி, எத்தனை பேர் வந்து யார் வியாபாரி, இப்ப கொலை குற்றம் பின்னணி குற்றம் இருக்காங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு பேசுறாங்களா திமுக பேசுறாங்களா?
சரி, அப்படி ம்.
இப்போ நீங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபார்ம் பார்த்து படிவம் ஃபில் பண்ணி இன்னாரு இன்னன்னு சொல்லி நம்ம மக்கள் நேரடியாக போய் சந்திச்சு சந்திச்சு அதுக்கப்புறம் இவர் இன்னாரு இந்த ஒன்றிய இப்ப நீங்க லோக்கல் கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காங்க இல்லைங்களா, வார்டு மெம்பர் ஜெயிச்சிருக்காங்க இல்லைங்களா, அப்ப அவங்க மூலியமா இருக்கக்கூடிய மக்கள் யாருன்னு சொல்லி பாத்தீங்க தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆளுங்க யாருன்னு தெரியும்.
அதுவும் செய்றோம். ஆமா, ஆமா. அறிமுகம் இருக்கு, இருக்கு.
அப்படி அறிமுகமானவங்களே நிறைய சிக்கல் குடைச்சல் இருக்குது. இப்ப ஐம்பது லட்சம் பேர் நீங்க ஒரே நைட் மூணு நாள் நீங்க சேர்த்திருக்கீங்க அப்படின்னா இருபது லட்சம் பேர் ஒரு நாள் சேர்த்தாங்களா சேர்ந்தாங்க இல்லையா? அப்ப அதுல எப்படி நீங்க வேலிடேட் பண்ணுவீங்க?
இல்லைங்க.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு இவர்கிட்ட தான் நாக்க புடுங்குற மாதிரி கேட்கணும்னு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பெரிய உதாரணத்தை எடுத்து எங்கே வைக்கிறாரு பாருங்க. ஒரு கட்சியில் ஜாஃபர் சாதிக் வந்துட்டாரா, ஜாஃபர் சாதிக் மேலே இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை கேஸ் இருக்குது. உடனே இவர் வந்து ஜாஃபர் சாதிக் சொன்னாங்களா கட்சின்னு சொன்னாங்களா, நீங்கள் எப்படி உறுப்பினரை வந்து இப்படி சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க, அனலைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறேன். இந்த ஐடென்டிஃபிகேஷன், இந்த அனலைசேஷனை இத்தனை வருஷமாக ஆட்சி புரியுற எந்த கட்சி கிட்டையாவது பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்களா? எவனாவது கேட்டிங்களாடா? எவனாவது கேட்டிருக்கீங்களா? இப்படி கேட்டிருந்தீங்கன்னா இப்போ ஜாஃபர் சாதிக் மாதிரி ஒரு ஆள் வந்திருக்க மாட்டார்ல, ஏன் கேட்கல? சரி அதெல்லாம் விடு. சர்க்காரில் சர்க்கார் படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வரும். தளபதி அவர்கள் இது கட்சி ஆஃபீஸுக்கு போவார் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, அதாவது நாமினேஷன் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் ஓ எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓட்டர் ஐடி ஆதார் கார்டையும் தூக்கி போடுவாப்புல. தூக்கி போட்டதுக்கப்புறமா அந்த அதிகாரி எடுத்து பார்த்துட்டு, என்ன இந்த ஃபோ ஃபோட்டோவில் உங்கள் மூஞ்சி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பார். உடனே அப்போ அவர் த தளபதி என்ன சொல்லுவார் தெரியுமா? ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி என் மூஞ்சி இருக்கணுமா, இல்லை என் மூஞ்சியில் என் மூஞ்சி வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கணுமா அப்படின்னு கேட்பார். இல்லை உங்கள் மூஞ்சி தான் ஃபோட்டோவில் இருக்கணும். அப்போ இது யார் தப்பு? அரசாங்கம் தப்பு. ஸோ இதை இந்த இந்த விஷயத்தை அப்படியே இங்கே இம்ப்ளிகேஷன் பண்ணுங்க. உறுப்பினர் கார்டுன்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் இந்த தளபதி வெற்றி கழகம் அந்த கட்சியில் சேர முடியும் அப்படின்றது ஒரு ஆப்ஷன். உறுப்பினர் கார்டுக்கு எடுக்க சார், உறுப்பினர் கார்டு எடுக்கிறதுக்கு ஓட்டர் ஐடி வச்சு, ஓகேங்களா? இந்த ஓட்டர் ஐடி யார் கொடுக்குறா? ஓட்டர் ஐடி கவர்மெண்ட் கொடுக்குது. நான் கேட்குறேன், நீ சொன்னிய இந்த ஜாஃபர் சாதிக்கு, அந்த ஜாஃபர் சாதிக்கு கட்சியில் சேரட்டும், எதில் வேணா சேரட்டும், ஓட்டர் ஐடி கொடுத்துருப்பாங்கல்ல. அப்போ நீ ஒருத்தனுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கும்போது அவனுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணிட்டு கொடுக்குறியா, செக் பண்ணாமல் கொடுக்குறியா? அப்போ இது யாருடைய தப்பு? இது அரசாங்கத்தோட தப்பு தானே. அப்போ அரசாங்கத்தை செய்ய வேண்டிய வேலையை ஒரு கட்சியின் புதுசாக ஓப்பன் பண்ணுற ஒரு கட்சியோடைய தலைவரோ இல்லை அந்த கட்சியில் சேர சேர்றதுக்கு அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற அந்த உறுப்பினர் சேர்க்கையான அந்த விஷயங்களோ பொறுப்பேற்கணும் எப்படி நீ சொல்லலாம்? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா எட்டு கோடி பேரில் எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எப்படி அனலைஸ் பண்ணுவேன்? சரி, இன்னைக்கு நல்லவா இருக்கவன் இன்னைக்கு நான் நல்லவன் சொல்லி சேர்ப்பேன், ரெண்டு வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு, இதுக்கு இடையில அவனுக்கு திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவனே கொண்டு போட்டான், அப்போ அவன் கொலகாரன் ஆயிருவான். அப்போ அவன் நல்லவனா கெட்டவனா? ஏண்டா கூமுட்டை மாதிரி கேள்வி கேட்குறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சொத்த சத்தியமாக சொல்றேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கூமுட்டையிலே நம்பர் ஒன் கூமுட்டைங்க. ஏன்னா அவருடைய பேக்ரவுண்ட் அனலைஸ் பண்ணிட்டு யாரும் உறுப்பினர் சேர்க்க செய்ய மாட்டாங்க. எந்த கட்சியிலுமே அது நடக்காது. ஏன்னா பேக்ரவுண்ட் என்ன பண்ணி போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து அட்டாச் பண்ணி எல்லாத்தையுமே கொடுத்து உறுப்பினர் சேர்ந்து சொல்லுவாங்க, எவனும் வர மாட்டாங்க, ஓட்டு போடுறது கூட வர மாட்டாங்க. போடா நீ இவ்வளோ கேள்வி கேட்கிற, என் மேல நம்பிக்கை நான் வந்து ஓட்டு போடணுமான்னு. ஸோ மேட்றது கிடையாது. நீ அரசாங்கத்திலிருந்து ஒரு ம ஒரு குடிமகனுக்கு நீ இந்த நாட்டை சேர்ந்தவன், உனக்கு இதுக்கெல்லாம் உரிமை இருக்குன்னு சொல்லி கொடுக்குற அந்த அரசாங்க அட்டையை தான் இவர் கேட்குறாரு. புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டுன்னு சேர்ந்தா இந்த குடும்பம், இந்த குடும்பத்துக்கான ரேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கணும். ஆதார் கார்டு ஒரு ஒருத்தனுக்கும் நீ யாருன்றது ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு உன்னுடைய வரவு செலவு கணக்கு பார்க்கறதுக்கு, லைசன்ஸ் நீ வண்டி ஓட்டுறியா இல்லையா, ஓட்டர் ஐடி நீ ஓட்டு போடுறதுக்கான கார்டு. ஸோ இதெல்லாமே யார் கொடுக்குறா? அரசாங்கம் கொடுக்குது. அப்போ இந்த அரசாங்கம் கொடுக்கும்போது இதற்கான டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குது. ஸோ இதில் போலீஸ் சர்டிஃபிகேட் அரசாங்கம் வாங்குதா வாங்கலையா அப்படின்றதெல்லாம் அரசாங்கம் தான் பார்க்குது. ஸோ ஒருத்தனுக்கு கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா அவன் கார்டு வாங்கும்போது நல்லவனா இருந்துக்கலாம், கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா கெட்டவனா இருந்திருக்கலாம். ஸோ அதே ஆயிருக்கலாம். அது மாதிரி இப்போ உறுப்பினர் சார் ஆகும்போது நல்லவராக இருக்கலாம், ரெண்டு வருஷத்துக்குள்ள அதில் யார் வேணா என்ன வேணா ஆகலாம். ஸோ அதனால வந்து இவங்க நல்லவங்களா அவங்க கெட்டவங்களான்னு செக் பண்ணி அனலைஸ் பண்ண முடியும். நீ சொன்னிய இருபது லட்சம் பேர் இப்போ சேர்ந்துருக்காங்க, இதில் எப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணுவீங்க? இதே நீங்கள் பேப்பர் கொடுத்து பேப்பர் கொடுத்து எழுதி வாங்கினா மட்டும் அதில் மட்டும் எப்படி தெரிஞ்சிடும்? பேப்பரில் என்ன எழுதி போடுவாங்களா? உங்களுக்கு நீ பேப்பரில் ஒரு காலமே போடுற குற்ற பின்னணி இருக்கான்னு ஏதாவது போட்டுருந்தா, ஆமாம் எனக்கு குற்ற பின்னணி இருக்கு, நான் நாலு வீட்டில் கொள்ளையடிச்சேன், ரெண்டு க ரெண்டு பொம்பளை கழுத்தறுத்தேன், இல்லை செயினை செயினை பிடுங்க வேணா எழுதுவானா? லூஸ் மாதிரி கேள்வி கேட்குறீங்களா? ஒரு எவ்வளோ ஒரு பிரில்லியண்டான ஐடியா இருந்துச்சுன்னா தளபதி அவர்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, அதாவது இத்தனை பேர் தான் என் கட்சியில் சேர்ந்துருக்காங்கன்னு புள்ளி விவரத்தோட சொல்கிறதுக்கு கவர்மெண்ட் கொடுத்த அந்த முக்கியமான ஒரு ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு ஒரு உறுப்பினர் அட்டை, ஒரு உறுப்பினர் கார்டை சேர்க்க முடியும். அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கான ஆப்பை நான் வந்து ரெடி பண்ணுறேன், அதுக்கான ஆப்பை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் சக்ஸஸும் பண்ணி இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் மூஞ்சில மிளகா அடிச்சு வாயிலையும் வயிற்றுலையும் நீங்கள் அடிச்சுக்கிற மாதிரி செஞ்சு இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்றதுனா அதை நீங்கள் பாராட்டுறதை விட்டுட்டு ஏகத்த ஏகத்தால கேள்வி வேறு கேட்குறீங்க. என்ன, நான் தளபதி சைட்லேருந்து பேசுனாலும் கெட்ட வார்த்தை வேறு என்னால் பேச முடியல, இல்லைன்னா மண்டை காஞ்சி போயிடும் எனக்கு இருக்கிற சூட்டுக்கு. ம் ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் காண்டில் தெரியுறீங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, உங்களுக்குலாம் மூளை இருக்கான்னு தெரியல, மூளைக்கு முன்னாடி களிமண் வச்சுட்டாங்க போல இருக்குது. இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. திராவிட கட்சிகள்னு ரெண்டே ரெண்டு கட்சி ரெண்டு சின்னத்தை வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. இது ரெண்டுத்துக்கும் மாற்று கருத்தா மாற்றா இன்னைக்கு வந்து ஒருத்தர் நிற்கிறாரு, அதுவும் மிக வலிமையோட வந்து களத்தில் இறங்கி நிற்கிறாருன்றது அவனுக்கு காண்டாகுதுன்றது நல்லாவே புரியுது. ஸோ அந்த காண்டோட வைத்தறிச்சல் தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேளுங்க, நம்மகிட்ட எல்லாத்துக்கும் பதில் இருக்குது, தெளிவான பதில்களும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.